நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எப்படி பூ கட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு பாருங்கள், நான் வந்து பூ எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நான் மூணு விதமாக வந்து கட்டு எப்படி கட்டுறதுன்னு வந்து உங்களுக்கு வந்துட்டு காமிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு கையில் கட்டுறது வந்துட்டு ரொம்பவே ஈஸி. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டும் போது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக வரவே வராது. ரொம்ப அலக்கலக்கமாக வரும், பூலாம் அந்து போயிடும், வரவே செய்யாது. அப்புறம் நீங்கள் கட்ட கட்ட வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நார்மலாகிடும். பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். பாருங்கள், ஒரு பூ எடுத்துக்கோங்கன்னு இந்த இந்த காம்பு மேலே இந்த காம்பு வச்சுட்டு இப்படி வந்துட்டு இந்த இந்த கை இந்த விரலை வச்சுட்டு இந்த மாதிரி அமுத்தி பிடிச்சிக்கோங்க. ஒரு சுற்று சுற்றிட்டு இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துகிட்டு திருப்பிக்கோங்க. திருப்பி செகண்ட் நூலில் வந்துட்டு இது வந்து இந்த பூ வந்து உள்ளே விட்டுறணும். இந்த ஃபஸ்ட்டு நூல் வந்து மேலே வந்துடணும். இதை வச்சுட்டு இந்த கடைசி எந்த நூலை பிடிச்சிட்டு இப்படி இழுத்துருங்க. அவ்வளோதான், இறுகிடும். இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு இந்த கையை வச்சுட்டு இந்த மூ இந்த மூணு விரல் தான் நம்மளுக்கு வந்துட்டு பூ கட்டுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறது. நம்ம வந்து கட்டை விரலை வச்சுட்டு இந்த மாதிரி அமுத்தி பிடிச்சிக்கிறோம். இந்த விரல் கீழே உள்ள விரல், இது இந்த விரல் வந்து இந்த விரல் பார்த்திங்கன்னா இந்த பூக்கும் இப்படி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும் போது வந்துட்டு மூணு விரல் தான் அப்படி வந்துட்டு உள்ளே வரும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்படி வந் இந்த கீழே இந்த விரல் இருக்கு இல்லைங்களா, சுண்டு விரலுக்கு பக்கத்தில் உள்ள விரல் வந்துட்டு இப்படி சைடாக பிடிக்கணும். சைடாக பிடிச்சிட்டு இந்த மாதிரி இதை வந்து இந்த சி கீழே உள்ள பூ வந்து இந்த இப்படி பின்னாடி வந்து தள்ளி விட்ருங்க. தள்ளி விட்டு இப்படி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்போ வந்து இந்த விரல் இந்த விரல் வந்து இப்படி கொஞ்சம் இது பண்ணிங்கன்னா இதாகிடும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பாருங்கள், இவ்வளோதான். இந்த நூலை எடுத்து இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சிட்டிங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு நூல், செகண்ட் நூல். ஃபஸ்ட்டு நூல் வந்து இப்படி உள்ளே விடுங்க. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இப்படி இறுக்கி கட்டிக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டும் போது வந்து கண்டிப்பாகவே வராது. அதுக்கப்புறம் போக போக வந்துட்டு ஈஸியாகிடும். பாருங்கள், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். பூ கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ கட்டுறதுக்கு வந்துட்டு நூல் வந்து கொஞ்சம் வந்து தடிமனாக இருக்கணும் இந்த மாதிரி. அப்போ தான் உங்களுக்கு வந்து கட்ட வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப மெல்லிசாக நூல்லாம் எடுத்திங்கன்னா அவ்வளோவா கட்டை வந்து வராது. பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நான் இப்போ உங்களுக்கு நான் கட்டிட்டு காமிக்கிறேன் கொஞ்சம் போல். ரொம்ப வந்து டைட் பண்ணிடக்கூடாது. ரொம்ப டைட் பண்ணாலும் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பூவோட காம்பு வந்து அந்து போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி இப்படி திருப்பிடுங்க. கையை வந்து இப்படி திருப்பிட்டு இந்த ஃபஸ்ட்டு நூல் வந்து உள்ளே விட்டுருங்க. செகண்ட் நூல் வந்து மேலே வந்துடணும். அவ்வளோதான். இப்போ நான் உங்களுக்கு கட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருந்திருக்குன்ட்டு. இப்போ வந்துட்டு அடுத்த மெத்தடு நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு.
வந்து கட் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். வந்து நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதை வந்து பாதி பாதியாக கூட நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இருக்கட்டும். அடுத்த மெத்தட் பார்த்திங்கன்னா ஊசியில் வந்துட்டு கோர்த்து வந்து கட்டுறது. ஊசிக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிஷின் நூல் எடுத்துக்கோங்க. இப்போ தான் இது வந்து ரெண்டாக்கிக்கலாம். ரெண்டாக எடுத்துட்டு ஊசிக்குள்ளே வந்து விட்டுருங்க. பாருங்கள், விட்டுட்டேன். இந்த மாதிரி நாலு நூலாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வரும். இப்போ கீழே வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. நாலு நூல் சேர்த்தாப்புல வச்சுட்டு முடிச்சுக்கலாம். கீழே வந்து முடிச்சு போட்டுருங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி கோர்க்கும் போது வந்துட்டு ஆனால் அழகாக நல்லா பந்து போல் இருக்கும். ஆனால் வந்துட்டு இடையில வந்து நீங்கள் வந்து கட் பண்ண முடியாது. நீங்கள் வந்து எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து கோர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி சுற்றி சுற்றி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு பாதியாக கட் பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து உதிர்ந்துடும். எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நூல் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. சுற்றி சுற்றி அழகாக இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். ரொம்ப முனியில் வச்சிடாதீங்க. வச்சிங்கனாலும் வந்துட்டு பூ வந்து அந்து போயிடும். கொஞ்சம் நார்மலாகவே வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ நல்லா அழகாக உருண்டையாக வந்திருக்குன்ட்டு. இப்போ வந்துட்டு கடைசியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிவிட்டு வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க.
உங்கள் சன் டிவியில் வரும் திங்கள் முதல் உங்கள் மனம் கவர்ந்த பிற்பகல் மெகா தொடர்கள்.
ரெண்டாக பிரிச்சுட்டு நடுவால் ஒரு பூ வந்து வச்சுக்கோங்க.
குடும்பத்தை பிரித்தாளும் ரேவதியின் சூழ்ச்சிக்கு எதிராக போராடும் ஜெயம் மற்றும் மல்லிகா காண உங்கள் பன்னிரண்டு முப்பதுக்கு. சந்திரா மற்றும் லேகா சுமக்கும் வாரிசுகள் வசுந்தரா மற்றும் சந்திரலேகா பிற்பகல் இரண்டு மணிக்கு.
இந்த மாதிரி பண்ணிவிட்டு நடுவால் ஒரு பூ வச்சு டைட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உதிராமல் இருக்கும்.
மகராசி பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு. வரும் திங்கள் முதல் புத்தம்புது எபிசோட் உங்கள் சன் டிவியில் காண தவறாதீர்கள்.
இந்த மாதிரி ஒரு ரெண்டு பூ வச்சு கட்டிக்கோங்க. விரல் உள்ளே வச்சுட்டு விரலை வெளியே எடுத்துட்டு உள்ளே ஒரு பூ வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா கால் கட்டு வந்து கட்டலாம்.
நூல் வந்து கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்துட்டு தலைக்கு வைக்கலாம் வைக்கலாம், இல்லை சாமி வைக்கலாம் வைக்கலாம். இடையில கட் பண்ணிங்கன்னா எல்லாமே வந்துடும். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. ரெண்டு மெத்தட் வந்து கட்டியாச்சு. இப்போ வந்து அடுத்து வந்து கால் கட்டு வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூல் வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. எதுவும் பார்த்திங்கன்னா இடையில கட் பண்ணிங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கட் ஆகிடும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நூல் வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள்,
இரவு பத்து முப்பதுக்கு உங்கள் சன் டிவியில் காணத் தவறாதீர்கள்.
இந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இவ்வளோ தான் பூ கட்டணும் அப்படின்னா இவ்வளோ எடுத்துக்கோங்க, கொஞ்சம் அதிகமாக. அவ்வளோதான், இவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இதுக்கு தகுந்த மாதிரியே நூல் வந்து இந்த நூல் பார்த்திங்கன்னா நீளமாக வந்து வேணும். இல்லைன்னா காலில் கட்டலைனாலும் ஒரு கட்டையில் வச்சு கூட வந்துட்டு கூட வந்து கட்டலாம். பாருங்கள், இந்த மாதிரி பெருசாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த இது பாருங்கள், இப்படி போட்டு சுற்றிடுங்க. அவ்வளோதான். ஒரு முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா உள்ள இங்கிட்டு உள்ள நூலை வந்து கட் பண்ணிடுங்க. பாருங்கள், அவ்வளோதான், முடிச்சு போட்டாச்சு. இப்போ இந்த நூல் வந்து நீளமாக இருக்குது. இதில் வந்து பூ வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த இதை வந்து தூக்கி போட்டு இப்படி உள்ளே கொடுத்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இதில் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதுவும் பார்த்தீங்கன்னா இடையில நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு வந்துடும். இந்த மாதிரி வச்சு வச்சு வந்து எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையா தேவைக்கேற்ற மாதிரி வந்து கட்டிக்கோங்க. நிறைய கட்டிட்டு பாதியாக கட் பண்ணிங்கன்னா வந்துட்டு அந்த போயிடும். இப்போ இந்த மாதிரி வந்து கட்டிட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ரொம்ப இறுக்கிடக்கூடாது, கொஞ்சம் நார்மலாக தான். பாருங்கள், கட்டியாச்சு. அவ்வளோதான். இந்த நூல் வந்து நீங்கள் வந்துட்டு அதிகமாகவே எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து கட்டி காமிக்கிறதுக்காக வந்து கம்மியாகவே எடுத்தேன். கடைசியாக வந்து ரெண்டு வாட்டி இந்த மாதிரி பண்ணிடுங்க. அவ்வளோதான். பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு கட் பண்ணிடலாம். பாருங்கள், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா கால் காலில் கட்டின மெத்தடு. இது வந்து ஊசியில் கட்டினது, இது வந்துட்டு கையில் கட்டினது. அவ்வளோதான். என்னோடய இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you friends.